சிவாஜி, திடீரென்று அவுரங்கசீப் கோட்டைகள் மீது படையெடுத்து விட்டாயே. அரசவை கூடி அனைவரையும் ஆலோசித்திருக்க வேண்டாமா?
குருதேவா, சுற்றிய கருநாக பாம்பை நசுக்குவதற்கு ஆலோசனை தேவையில்லை. புல்லுருவிகளின் பொல்லாத செயலை கேட்டதும் பொங்கி எழுந்து மன்னர் படையெடுக்க உத்தரவிட்டார். அடுத்த கணமே கல்யாண் கோட்டையும் புரந்தர் கோட்டையும் நம்மசமாக மாறிவிட்டன.
நல்ல காரியம்தான். ஆனாலும் நாள் பார்த்து தக்க பலனம் பார்த்து செய்திருக்க வேண்டாமா?
நாளும் கோளும் பார்ப்பவன் நாடாளுவதற்கு தகுதியானவனா? குருதேவா, அக்கிரமம் செய்யும் அக்கிரமக்காரர்களை அடக்க நினைத்தேன், அதில் பாதியை முடித்தேன்.
அரசே, மீதியை முடித்து கொடியவர்களின் செயலுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். அப்பொழுதுதான் மக்களுக்கு நிம்மதி.
வாங்க மன்னா, ஆக்ராவிலிருந்து அவுரங்கசீப்பின் தூதராக ஹேஸ்டிங் வந்திருக்கிறார்.
அப்படியா? உடனே அழைத்து வா.
சலாம் அலைக்கும் மகாராஜா.
வணக்கம் ஜஸ்டகா, அமருங்கள். பீஷ்வா, சற்று இப்படி வாருங்கள்.
தாங்கள் உபசரிப்புக்கு மிகவும் நன்றி. ஆனால் நான் இங்கு வந்தது எங்கள் பாதுஷா என்னை அனுப்பியது நீங்கள் கைப்பற்றிய இரு பெரும் கோட்டைகளை திருப்பி கேட்பதற்காக.
எது உங்கள் கோட்டை? கல்யாணம் புரந்தருமா?
பிரதாபா, ஏன் இவ்வளவு சினம்? தூதுவனாக வந்தவனிடம் உரையாடத்தான் வேண்டுமே தவிர போராடக்கூடாது. ஜஸ்டகான், தாங்கள் வந்த விஷயத்தை கூறுங்கள்.
எங்கள் ராஜ்ய பகுதிகளை ஏன் கைப்பற்றியது என்று எங்கள் பாதுஷா விளக்கம் கேட்டு வர சொன்னார்.
கழுகிடமிருந்து குஞ்சுகளை காப்பாற்ற தாய்க்கோழி ஏன் போராடுகிறது என்பதை தாங்கள் தங்கள் பாதுஷாவிடம் விளக்கம் கேட்டு வந்து கூறும். பிறகு மராட்டியர்கள் ஏன் முகலாயர்கள் மீது படையெடுத்தார்கள் என்ற விஷயத்தை நான் கூறுகிறேன்.
எங்கள் பாதுஷா உங்கள் மீது 3 குற்றங்கள் சுமத்தப்படுகிறார். அந்த 3 குற்றங்களுக்கு என்ன பதில் கூற போகிறீர்கள்?
எங்கள் மன்னர் மீது குற்றம் சுமத்த உங்கள் பாதுஷா யார்? அவருக்கு யார் தந்தது இந்த அதிகாரத்தை?
பிரதாபா, சற்று பொறுமையாக இரு. ஜஸ்டகான், கூறும் உமது குற்றச்சாட்டுகளை.
எங்கள் அனுமதி இல்லாமல் படைகளை திரட்டியது முதல் குற்றம். எங்கள் பாதுஷாவின் அங்கீகாரம் இல்லாமல் மராட்டிய மன்னனாய் முடிசூட்டிக் கொண்டது இரண்டாவது குற்றம். எங்கள் முகலாய அரசுகளை கைப்பற்றியது மூன்றாவது குற்றம். இந்த மாபெரும் மூன்று குற்றங்களுக்கு என்ன பதில் கூற போறீர்கள்?
இருப்பிடம் தேடி இமயத்தின் கணவாய் வழியாக இந்தியாவில் நுழைந்து வாழ்ந்தவர்கள் பாரத நாட்டின் பாதுஷாக்களாகி தமக்கு தானே பட்டத்தை சூட்டிக்கொண்டு பேயாட்சி நடத்தும் பொல்லாத நிலை கண்டு நான் படை திரட்டியது குற்றம் என்றால், அங்கொன்றும் இங்கொன்றுமா சிதறி கிடந்த செங்கற்களை ஒன்று திரட்டி அழகான சுவர் எழுப்பி ஆலயம் அமைப்பது போல் சிதறி கிடந்த மக்கள் சக்தியை ஒன்று திரட்டி நிலையான செங்கோல் ஆட்சியை கொடுப்பதற்காக நான் சிற்றரசனாய் முடிசூட்டிக் கொண்டது குற்றம் என்றால், அப்பாவி மக்களை கொடுமைப்படுத்தும் கொடுங்கோல் ஆட்சியை குழி தோண்டி புதைக்க சர்வாதிகார வெறி பிடித்த சண்டாளர்களுக்கு சாட்டை அடி கொடுக்க நான் படை திரட்டியது குற்றம் என்றால், ஆக்ரா நகரத்து பாதுஷா அவுரங்கசீப்பின் தளபதியே இந்த மன்னிக்க முடியாத மாபெரும் குற்றங்களை இந்த சிவாஜி வாழ்நாள் முழுவதும் செய்து கொண்டுதான் இருப்பான்.
எங்கள் பாதுஷாவை பகைத்துக் கொள்வது யாருக்கும் நல்லதல்ல.
தாய், என்னை பகைத்துக் கொள்வது உங்கள் பாதுஷாவுக்கும் நல்லதல்ல.
இறுதியாக கேட்கிறேன், நீங்கள் திரட்டிய படைகளை கலைத்து விடுங்கள். எங்கள் பாதுஷா உங்களுக்கு ஏராளமான பரிசுகள் தருவார்.
இறுதியாக சொல்கிறேன், கேவலம் பரிசுக்காக மனமாறும் பச்சோந்தி குணம் படைத்தவன் நான் அல்ல.
ஆக்ராவின் தளபதி பதவி உங்களை தேடி வருகிறது.
தரம் கெட்டதற்காக தாழ் பணியும் தளபதி பதவி ஏற்க நான் ஒன்றும் மானம் கெட்டவன் அல்ல, உம்மை போல்.
ஆக்ராவில் உள்ள உல்லாச வாழ்க்கை பற்றி அறியாமல் பேசுகிறீர்கள். நாம் ஏவல் செய்வதை ஏங்கி நிற்கும் ஏவலர்கள் ஒருபுறமும், பாலும் பழமும் பசி விருந்தும் பரிமாற காத்திருக்கும் பாவையர்கள் ஒரு புறமும், கண்ணுக்கும் கருத்திற்கும் நடன விருந்திற்கும் பேரழகு நங்கையர்கள் ஒரு புறமும், உண்ண அறுசுவை உணவு, தாகம் தீர்க்க மது கிண்ணங்கள், மோகம் தீர்க்க மது சுரப்பி நிறைந்த மங்கையர்கள், இன்னும் உல்லாசம் எத்தனையோ. ஆக்ராவின் உல்லாச சரச சல்லாப உல்லாச சுகபோக வாழ்க்கையை எவரும் மறுக்க மாட்டார்கள். ஆனால் நீங்க மறுக்கிறீர்களே.
உழைக்காமல் உண்டு கொழுக்கும் உன்மத்தர்கள், இருந்த இடத்தை விட்டு நகராமல் விருந்துண்ணும் சோம்பேறிகள், மக்களின் பணத்தில் மாளிகை வாசம் காணும் மதோன்மத்தர்கள், அரசர் என்ற போர்வையில் அக்கிரமம் சுரியும் பாதுஷாக்கள், இந்த பிணந்தின்னி கழுகுகளும் நாய்களும் நரிகளும் வாழும் ஆக்ரா அரண்மனையில் வாழ்வதை விட <laughs> எங்கள் சுடுகாட்டில் வாழ்வது எவ்வளவோ மேல்.
சிவாஜியாரே, இறுதியாக கேட்கிறேன், படைகளை கலைத்து விடுங்கள்.
உறுதியாக கூறுகிறேன், படைகளை கலைத்து விடுவேன் என்று கனவிலும் காணாதீர்கள்.
எங்கள் பாதுஷாவிற்கு பக்கபலமாக சேர்ந்து விடுங்கள்.
கிழக்கே உதிக்கும் அந்த உதய சூரியன் மேற்கே உதித்தாலும் அது நடக்காது.
இனி நாம் சந்திப்போம் என்றால் போர்க்களத்தில் சந்திப்போம். வருகிறேன்.